ஹாய், நான் உங்கள் குட்டி ராமராஜ் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி ஷூட்டு முடிச்சுட்டு விழுப்புரம் போய்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு யூடியூப் சேனலுக்காக தான் இந்த வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு எனக்கு வந்து திரைப்படம் எதுவும் வந்து புக் ஆகலை. ஒரு திரைப்படமும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் வந்து கன்ஃபார்மாக தெரியலை. அது வந்து இன்னும் வந்து மே மாதம்தான் சொன்னாங்க, இன்னும் சொல்லலை. அதனால் ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னித்தீவுங்கிற சேனல், ஏன்னா வெளி உலகத்துக்கு என்னை வந்து கொண்டு வந்ததே வந்து கன்னித்தீவு தான். இத்தனை திரைப்படம் இத்தனை ஷார்ட் ஃபிலிம் பண்ணினாலும் எனக்கு கன்னித்தீவு தான் வந்து வெளி உலகத்துக்கு என்னை வந்து அறிமுகப்படுத்தினதே. நிறையா எனக்கு நிறையா வியூவர்ஸ் போனதும் அதுதான். ஒரு மணி நேரத்தை ஒரு மில்லியன் வியூவர்ஸ் போனது ஒரே சேனல் என்னென்னா அது கன்னித்தீவு தான். அந்த டைரக்டருக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணினாலும் எனக்கு வார வாரம் ரெகுலராக வந்து எனக்கு வந்து அவங்க வந்து சம்பளம் கொடுத்து பேமெண்ட்டு கொடுத்து எனக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. நான் கேட்ட ஃபுட் ஐட்டமும் சரி, அடுத்தடுத்து ஏசி வச்சு கார்லேயும் சரி, ரூம் போட்டு கொடுக்குறது எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக பண்ணுற ஒரே ஆள் யாருன்னா கன்னித்தீவு சேனல்காரங்க மட்டும்தான். அந்த ப்ரொடியூசரும் அந்த டைரக்டரும் இப்போ இந்த காரில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஃபேஸை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வீடியோவில் சின்ன சின்ன வந்து இது இருந்தாலும் அது வந்து நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோலாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பாண்டிச்சேரி டு விழுப்புரம் வந்து அந்த பைபாஸில் போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோவுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட நான் என்னோடய முகம் ஃபேஸு தெரிஞ்சதுன்னா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், எந்த சேனலாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? பாய் பாய்.